Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பன்னீர் திராட்சை தாங்க எடுத்திருக்கிறோம். திராட்சை வகைகள்லேயே இந்த பன்னீர் திராட்சை மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பன்னீர் திராட்சையை நீங்கள் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்து அதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனாகவே இந்த திராட்சையை சாப்பிடுங்க. உங்களுடைய உடல் ஆற்றல் ரொம்ப ரொம்ப மேம்படும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்து உற்பத்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதனுடைய மருத்துவ குறிப்புகளை இன்னும் மேலும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பன்னீர் திராட்சையோட அதாவது சிறிதளவுக்கு, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீர்முள்ளி விதையை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும், அதிகமாக வேண்டாம். போட்டு நல்லா அரைச்சி எடுத்து இதை நீங்கள் ஜூஸ் எடுத்து குடிங்க. டெய்லியும் குடிங்க. காலை வெறும் வயிற்றுல குடிங்க. இப்படி குடிக்கும்போது உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி இதில் மாவுச்சத்து இந்த திராட்சையில் அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை செய்யக்கூடியது இந்த திராட்சை. உடல் சூட்டை மெயினாக குறைக்கக்கூடியதுங்க. விந்து உற்பத்தியை இந்த பன்னீர் திராட்சை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி நீர்முள்ளி விதை சுருக்கக்கூடிய விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல கட்டித்தன்மையான விந்தணுவாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த நீர்முள்ளி விதையில் இருக்குது. அதனால் இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் கட்டாயம் ஜூஸ் போட்டு டெய்லியும் குடிங்க. நீங்கள் இந்த பன்னீர் திராட்சை எவ்வளோ நாளும் சேர்த்திக்காங்க, உங்களுடைய விந்து உற்பத்தி அபரிவிதமாக அதிகரிக்கும்.